ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1. சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24. பதம் 23. ச ஏகதா மகாராஜ விசரன் மிருகயாம் வனே விருதக கதிபயா அமாத்யைர் அஸ்வம் ஆருஹ்ய சைந்தவம். பதம் 24. பிரக்ருஹ்ய ருச்சிரம் சாபம் சராம்ஸ்ச பரமாத்புதான் தம்சிதோ அனுமிருகம் வீரோ ஜகாம திசம் உத்தராம். Word by word meaning. ச சுத்யும்னன், ஏகதா ஒரு சமயம், மகாராஜா பரீட்சித் மகாராஜனே, விச்சரன் பிரயாணம் செய்து, மிருகயாம் வேட்டையாட, வனே காட்டில், விருத சூழப்பட்டு, கதிபய சில, அமாத்யை மந்திரிகளால் அல்லது சகாக்களால், அஸ்வம் ஒரு குதிரை மீது, ஆருஹ்ய சவாரி செய்து, சைந்தவம் சிந்து பிரதேசத்தில் பிறந்த, பிரகிருத்ய கையில் ஏந்தியவாறு, ருச்சிரம் அழகிய, சாபம் வில், சராஞ்ச மற்றும் அம்புகளையும், பரம அத்புதான் அதி அற்புதமான அசாதாரணமான, தம்சித கவச்சம் அணிந்து, அனுமிருகம் மிருகங்களின் பின்னால், வீர வீரன், ஜகாம நோக்கி சென்றார். திசமுத்தராம் வடக்கு திசையை. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, ஒரு சமயம் வீரரான அந்த சுத்யும்னன் சில மந்திரிகளாலும் சகாக்களாலும் சூழப்பட்டவராக சிந்து பிரதேசத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட ஒரு அழகிய குதிரை மீது சவாரி செய்து வேட்டையாட வனத்திற்கு சென்றார். அவர் கவசம் அணிந்திருந்ததுடன் அம்புகளாலும் விற்களாலும் அலங்கரிக்கப்பட்டு மிகவும் அழகாக இருந்தார். மிருகங்களை பின்தொடர்ந்து செல்லும் வேளையில் வனத்தின் வடக்கு பகுதியை அவர் அடைந்தார். பதம் 25. சுகுமார வனம் மேரோர் அதஸ்தாத் பிரவிவேசஹ யத்ராஸ்தே பகவான் சர்வோ ரமமானக சகோமயா. Word by word meaning. சுகுமார வனம் சுகுமாரம் எனப்படும் வனத்தில், மேரோ அதஸ்தாத் மேருமலையின் அடிவாரத்தில், பிரவேசக அவர் புகுந்தார். எத்ர எங்கு ஆஸ்தே இருந்தாரோ பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த தேவர் சர்வ சிவபெருமான் ரமமான இன்பத்தில் ஈடுபட்டுள்ள சக உமையா அவரது மனைவியுடன். டிரான்ஸ்லேஷன். வட திசையிலுள்ள மேருமலையின் அடிவாரத்தில் சுகுமாரம் எனப்படும் அழகிய வனம் ஒன்றுள்ளது. அங்கு உமாவுடன் சிவபெருமான் எப்போதும் இருப்பார். அந்த வனத்தினுள் சுத்யும்னன் புகுந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1 சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24, 25 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.